ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்னைக்கு வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, good touch and bad touch, அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். நிறைய பேரண்ட்ஸ் வந்து யோசிக்கிறது என்னென்னா, என் குழந்தை ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கே, நான் வந்து இப்போ சொல்லிக் கொடுக்கணுமா, கொஞ்சம் பெருசாயிட்டு சொல்லி கொடுத்தா போதுமே. சில பேர் என்ன யோசிக்கிறாங்கன்னா வந்துட்டு, இவ்வளோ சீக்கிரம் கற்றுட்டா குழந்தையும் பயந்துட போகிறாங்க, அப்புறம் எனக்கும் கொஞ்சம் ஒரு ஹெசிடேஷனாக இருக்குது, ரொம்ப சின்ன குழந்தையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் சில கன்ஃபியூஷனும் இருக்கும், எந்த ஏஜ்லேருந்து நான் சொல்லிக் கொடுக்கலாம் என் குழந்தைக்கு அப்படின்னா. ரைட் ஏஜ் வந்து ப்ரீ ஸ்கூல்லேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து வீட்டை விட்டு குழந்தைங்களை யூஸ்வலாக நம்ம வெளியே அனுப்புகிறோம். அண்ட் மோர் தேன் 4 ஹவர்ஸ் அந்த குழந்தைங்க நம்ம கண்காணிப்புலேருந்து வெளியில் இருக்கிறது வந்து ப்ரீ ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்து. முன்னாடி KG 1 kinder கார்டன்லேருந்து இருந்தது. பட் இப்போ ப்ரீ ஸ்கூல்லே இப்போ சில பேர் 2.5 வயசுலலாம் குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூல் சேர்க்குறாங்க. ஸோ ப்ரீ ஸ்கூல்லேருந்தே அதை ஆரம்பிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள்லாம் வந்து இவ்வளோ ஹெசிடேட் பண்ணுறதுக்கோ பயப்படுறதுக்கோ ஒரு விஷயம் கிடையாது. Because நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எப்படி சேஃப்டி நம்ம சொல்லி கொடுக்குறோம், எல்லா விஷயமும். சைக்கிள் ஓட்ட போகும்போது பத்திரமா ஓட்டுங்க, இல்லைன்னா காலை வந்து சராச்சிப்பீங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ரோடை கிராஸ் பண்ணுறதா இருந்தால் பத்திரமா கிராஸ் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து வண்டி இந்த பக்கம் அந்த பக்கம் வந்தால் அதை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி வந்து ஓடி போகாதீங்க, விழுந்துருவீங்க, பொறுமையாக நடந்து போங்க. அப்படி ஒரு ஒரு சேஃப்டி மெஷர்ஸாக நம்ம குழந்தைங்களுக்கு எல்லா பேரண்ட்ஸும் நம்ம சொல்லி கொடுக்குறோம். அவங்களோட சேஃப்டி தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அதனால ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் நம்ம வந்து சாப்பிடும்போது கூட நம்ம சொல்கிறோம், பொறுமையாக சாப்பிடு, சோக் ஆகிட போகுது, தொண்டையில வந்து புறக்கேறிட போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா விஷயமும் அவங்களுக்கு பார்த்து பார்த்து நம்ம அந்த சேஃப்டி விஷயத்த சொல்லும்போது இதுவும் ஒன் ஆஃப் the safety. இது வந்து ரொம்ப முக்கியமானது, இந்த good touch and bad touch. இதை வந்து நம்ம சொல்றதுக்கு நம்ம ஏன் ஹெசிடேட் பண்ணணும்? நம்ம ஹெசிடேட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்ம சொல்லிக் கொடுக்கலன்னா வேற யார் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க? ஸோ நம்ம எந்த ஒரு விஷயமும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம மூலியமா தெரிஞ்சது அப்படின்னாலே அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும், எங்க மம்மி எனக்கு சொல்லியிருக்காங்க, எங்க டேடி எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, ஸோ எனக்கு தெரியும்னு சொல்லி அந்த குழந்தைக்கு ஒரு விஷயம், ஒரு ஐடியா இருக்கும், ஒரு அவேர்னஸ் இருக்கும். அப்படி நீங்க எதுவும் சொல்லிக் கொடுக்கல, ஒரு தேர்ட் பர்சன் சொல்லும் போது தான் அவங்க வந்து தப்பா அதை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறது. ஓ, எங்க மம்மி எதுவும் சொல்லலையே, அப்ப இது ஒரு தப்பான விஷயமா, நல்ல விஷயமா இருந்தா அவங்களே சொல்லியிருப்பாங்களே அப்படின்ற தேவையில்லாத தாட்ஸ் அந்த குழந்தைங்களுக்கு வர்றது அதுவும் ஒரு ரீசன். ஸோ வந்து நம்மளே வந்து நம்ம குழந்தைங்களுக்கு good touch and bad touch சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். எப்படி நம்ம சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னா, குழந்தைங்கள நம்ம யூஸ்வலாக குளிப்பாட்டுவோம். குளிப்பாட்டுற டைம்ல நம்ம வந்து அவங்க கிட்ட சொல்லலாம், லைக் இதெல்லாம் தான் உங்க ப்ரைவேட் பார்ட்ஸ், இந்த பார்ட்ஸ் எல்லாம் யாரும் தொடக்கூடாது. தொட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருந்தது, அது ஒரு bad touch. நீங்க உங்க பாடி இஸ் உங்க பவுண்டரின்னு நீங்க அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். உன் பாடி வந்து யாரும் பார்க்கக்கூடாது, நீ தான் வந்து அதை ஹேண்டில் பண்ணணும், யாரும் அதை வந்து ஹர்ட் பண்ணக்கூடாது, அடிக்கவோ இல்லை உன்னை தள்ளி விடுறதுக்கோ இல்லை பஞ்ச் பண்றதுக்கோ நீ யாரையும் விடக்கூடாது. அட் the same time வேற யாராவது உன்னை வந்து அபியூஸ் பண்ணவும் நீ விடக்கூடாதுன்றது நீங்க இந்த மாதிரி டைம்ல, குளிக்கிற டைம்ல எல்லாம் சொன்னா அந்த குழந்தைக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோ. ட்ரெஸ் பண்ணி கொடுக்குற டைம்ல, குளிக்கிற டைம்ல இது ஒரு செஷனா எடுத்து செப்பரேட்டாக சொல்லாமல் இப்படி கேஷுவலாக சொல்லி கொடுத்தீங்க. இப்போ சில குழந்தைங்க நம்ம ஸ்விம்மிங்லாம் கூட்டிகிட்டு போகிறோம், அப்போ ஸ்விம் சூட்லாம் போட்டு கூட்டிகிட்டு போகிறோம். ஸோ இப்போ அந்த டைமில் நீங்கள் குழந்தைங்களுக்கு அந்த ஸ்விம் சூட் கவர் பண்ணுற ஏரியா மட்டும் ப்ரைவேட் ஏரியா அப்படின்னு காமிச்சு கொடுக்கலாம். அட் the same time அவங்க கிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி இந்தந்த இடத்துல வந்து தொட்டனா உனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா உடனே நீ வந்து மம்மி கிட்ட வந்து சொல்லணும். ஸோ மம்மி இல்லைன்னா அந்த ஏரியாவில் நீ வந்து இருக்கவே கூடாது, கத்தணும். கத்திட்டு அந்த ஏரியாலேருந்து ஃபர்ஸ்ட் நீ எஸ்கேப் ஆகி வெளியில வரணும். வந்த உடனே டீச்சர் கிட்டயோ இல்லை அம்மா கிட்டயோ யார்கிட்ட உன்னோட ட்ரஸ்டட் பர்சன் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட நீ ஃபர்ஸ்ட் சொல்லணும் அப்படின்னு சொல்லி நீங்க அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்தாங்கனாலே அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓ இப்படியெல்லாம் இருக்கா, அப்படியெல்லாம் பண்ணுவாங்களா. குழந்தைங்களை வந்து வெளியே விளையாட போடும் போதும் சரி, நீங்க கொஞ்சம் அவங்களை கவனிச்சுட்டே இருக்கணும். நம்ம கண்காணிப்புல இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் அவங்க வீட்டுக்கு வந்த உடனே அவங்க கிட்ட கேட்கணும், என்னென்னலாம் ஆச்சு, யாரெல்லாம் பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கேட்கறது ரொம்ப நல்லது, ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். கேர்ள்ஸ்க்கும் கிடையாது, பாய்ஸ்க்கு கூட நம்ம சொல்லிக் கொடுக்கணும். சில பேரெல்லாம் நினைப்பாங்க, எதுக்கு நான் என்னோட பையன் தானே, எனக்கு நான் எதுக்கு சொல்லிக் கொடுக்கணுமா good touch and bad touch அப்படின்னு நினைக்கிற பெற்றோர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் அந்த ட்ரோமா is a trauma. ஏதாவது ஒன்று நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க அதுல இருந்து மீண்டு வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். சில குழந்தைங்களால வெளியில சொல்லவும் முடியாது, உள்ள வச்சிருக்கவும் முடியாது. அதனாலதான் சில குழந்தைங்க ஒரு அப்நார்மல் பிஹேவியர்ஸ் எல்லாம் வந்து காட்டுவாங்க. சில பேர்லாம் சொல்லுவாங்க, என் குழந்தைங்க இந்த டைம் வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தாங்க, இப்போ என்னன்னு தெரியல அப்நார்மலா பிஹேவ் பண்றாங்க. ஏன்னா அந்த குழந்தை அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன், ஸ்ட்ரெஸ் அந்த குழந்தை எப்படி வெளியில கொண்டு வருதுன்னு தெரியல. அப்புறம் சொன்னாலும் வீட்டுல வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா முதல்ல வந்து ஒரு விஷயம் வந்து குழந்தைங்க சொல்றாங்க அப்படின்னா ஓப்பனா உங்க மைண்டை வந்து ஓப்பனா வச்சுட்டு நீங்க வந்து லிசன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் குழந்தைங்க கிட்ட லிசன் பண்ணுங்க. அந்த ஸ்டீரியோ டைப் பேரண்டிங்கை தயவு செய்து ஃபாலோ பண்ணாதீங்க. லைக் அந்த காலத்துல எங்க அம்மா என்னை இப்படிதான் வளர்த்தாங்க, ஸோ அதனால நான் என் குழந்தை இப்படிதான் வளர்ப்பேன், எங்க அப்பா என்னை இப்படிதான் வச்சார், அந்த லைஃப் வந்து நம்ம அந்த இடத்துல இருந்த டைம்ல இல்ல குழந்தைங்க. இப்போ அவங்க வந்து மில்லினியல் கிட்ஸ், இப்போ இருக்கிற குழந்தைங்க எல்லாம் வந்து அவங்க நிறைய எக்ஸ்போஸ் ஆகுறாங்க, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க, நம்மளோட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்குது. ஸோ நம்மளை ஹேண்டில் பண்ண அதே விதத்துல நம்ம ஹேண்டில் பண்ண முடியாது குழந்தைங்கள. ஸோ கொஞ்சம் நம்ம விட்டு தான் பிடிக்கணும் அவங்கள. ஸோ முதல்ல கேளுங்க, கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். குழந்தைங்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசுங்க, மனசை திறந்து அவங்க கிட்ட சொல்லுங்க. லைக் டைரக்டா சொல்லலைனாலும் இந்த மாதிரி இன்டைரக்டா இந்த பக்கத்துல இந்த மாதிரி இருந்ததுமா, இந்த குழந்தைக்கு இப்படி ஆச்சு, ஸோ இந்த குழந்தைக்கு இந்த மாதிரி, ஸோ நீ சேஃபா போய் வா, இந்த மாதிரின்னு சொல்லும் போது ஃபார் ஷோர் அந்த குழந்தை அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா அந்த குழந்தையோட ஃபேஸ் சேஞ்சில் கண்டிப்பா அப்பாவா இருந்தா அம்மாவா இருந்தாலும் கண்டிப்பா அந்த குழந்தையோட ஃபேஸ் சேஞ்சில் நம்ம கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும், லைக் அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருக்கா அந்த மாதிரின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியும் நீங்க வந்து கேட்கலாம் குழந்தைகிட்ட. அப்புறம் சேஃபா இருக்க சொல்லலாம். ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி, லைக் ஸ்கூலுக்கு போனாலும் சரி, என்ன சொல்றது, யாரும் வந்து உன்னை அடிச்சாலும் சரி, திட்டினாலும் சரி, தப்பா ஏதாவது நடந்தாலும் டீச்சர் வந்து உங்ககிட்ட சொல்ல வேணாம் சொன்னாலும் நீங்க வந்து மம்மி டாடி கிட்ட சொல்லணும். கண்டிப்பா வீட்டுல வந்து நீங்க சொல்லணும், ரிவீல் பண்ணணும். நாங்க தான் இருக்கோம், நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், நாங்க இருக்கோம்னு சொல்லி அந்த கான்ஃபிடன்ஸ் அந்த குழந்தைகிட்ட கொடுக்கணும். சில வீட்ல எல்லாம் வந்து ரொம்ப அப்சஸ்டா படிப்பு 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 படிப்பை தவிர்த்து அதை கான்சன்ட்ரேட் பண்றதுல மற்ற விஷயத்த எல்லாத்தையுமே விட்டுருவாங்க. ஸோ அது அந்த வந்து ரொம்ப தப்பு.
ஸ்டடீஸ் முக்கியம் தான், இல்லைன்னு சொல்லலை. பட் அது கூட மற்ற விஷயங்களும் ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் ஸ்டடீஸை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி மற்ற விஷயத்தெல்லாம் விட்டுறாதீங்க. எல்லா விஷயத்தையும் காமனாக கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. அப்பதான் அந்த குழந்தை வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டும் தைரியம் வரும். என் வீட்டில் சொன்னால் எங்கள் அம்மா எனக்கு கேட்பாங்க, எங்கள் அப்பா என்ன காது கொடுத்து கேட்பாங்க அப்படின்னு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் அந்த குழந்தைங்களுக்கு வந்துட்டாலே டெஃபினட்டாக அவங்க எதுவும் மறைக்க மாட்டாங்க. நம்ம வந்து நம்மளோட கடமை, பேரண்ட்ஸோட ஒரு கடமை அந்த குழந்தைங்களுக்கு வந்து நல்ல விஷயங்களை நல்ல விதமாக சொல்லி கொடுக்கறது. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஹெசிடேட் பண்ணவே வேண்டாம். குட் டச் பேட் டச் சொல்லி கொடுக்கணுமா இல்லை சில பேருக்கு வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க கஷ்டமா இருந்தால் நீங்கள் உங்களோட ப்ரெசன்ஸ்லேயே ஏதாவது ஒரு வீடியோ போட்டு காமிச்சா கூட போதும். இப்போ நிறைய குழந்தைங்க வீடியோஸ் அந்த மாதிரி வருது, காமிச்சாலே போதும், இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த குழந்தை ஏதாவது கொஸ்டின்ஸ் கேட்டது உங்களால் ஆன்சர் பண்ண முடியலன்னா உடனே வாய் மூடு, நீ எப்படி கேட்குற அப்படியெல்லாம் திட்டாதீங்க. சரி, ஏதாவது கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கேட்குதுன்னா ஒரே சென்டென்ஸ்ல இதெல்லாம் வந்து டாக்டர்ஸ் யூஸ் பண்ற டேர்ம்ஸ், இதெல்லாம் வந்து டாக்டர்ஸ் தான் இப்படியெல்லாம் பேசுவாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அவங்களுக்கு தெரியும், இது மெடிக்கலாக டாக்டர்ஸ் அப்படின்னும் போதே அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஹை லெவல் போல இருக்கு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் கொஸ்டின்ஸ் கேட்காது. குழந்தை எப்பயுமே வந்து கொஸ்டின்ஸ் கேட்க விடுங்க, கேட்டுட்டு நீங்க ஆன்சர் பண்ணுங்க. அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து வாய் மூடு ஒன்றும் சொல்லாதுன்னா அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் குறையும். அந்த குழந்தையோட திங்கிங் கெப்பாசிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க வெளியில வர மாட்டாங்க, அவுட் ஸ்போக்கனாக ஆக மாட்டாங்க. நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி நம்மளை இப்படி தட்டி வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களோட பாடியை பற்றி சொல்லிக் கொடுங்க. அதுக்கப்புறம் வீட்டில் ஏதாவது பொம்மை இருந்ததுன்னா பொம்மை வச்சு கூட நீங்கள் காட்டலாம். பார்த்தீங்கன்னா அதோ இங்கே பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டாய் எடுத்துட்டு நீங்கள் சொல்லலாம், இதோட ப்ரைவேட் பார்ட்ஸ் இதுதான் வந்து செஸ்ட்டு ஆர் பிரெஸ்ட்டுன்னு சொல்லி மெடிக்கல் டேர்மில் சொல்லுவாங்க. இதுதான் வந்து private part in between the thighs, இது வந்து வஜைனா, அதுக்கப்புறம் பட்டு, இது வந்து பட்டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுங்க பேக்கு. அதே மாதிரி நெக்கில், இந்த ஃபேஸில், உடம்புல எந்த ஒரு பார்ட்டும், இந்த body is your body, you are responsible for your body, you are responsible for its safety அப்படின்னு அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து அந்த குழந்தைங்களுக்கு புரியணும் இதெல்லாம். அப்போ தான் அந்த குழந்தை வந்து ஓப்பனில் வந்து சப்போஸ் யாராவது தப்பாக பண்ணாங்க, பிஹேவ் பண்ண ட்ரை பண்ணாங்களா கூட ஓப்பன் பப்ளிக்ல எல்லாரும் கேட்குற மாதிரி அந்த குழந்தை வந்து சொல்லும். சொல்லும் போது தான் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயத்த கண்டிப்பாக இந்த மாதிரி வேலை செய்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த அப்யூசர்ஸ் வந்து தெரியும் அவங்களுக்கு இந்த மாதிரி குழந்தை அவுட் ஸ்போக்கனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைக்கு விஷயம் தெரியுதுன்னு. ஸோ அதனால வந்து அந்த குழந்தை கண்டிப்பாக அந்த குழந்தைங்கிட்ட வரமாட்டாங்க. ஸோ நம்ம கிட்ட தான் இருக்குது நம்ம குழந்தைங்கள எப்படி வந்து சேஃபாக வச்சுக்கிறது, அவங்கள எப்படி சேஃபாக வச்சுக்கிறதுன்னு சொல்லி கொடுக்கறதுக்கு. அதனால தயவு செய்து ஹெசிடேட் பண்ணாதீங்க. எல்லா பேரண்ட்ஸையும் நான் ரெக்வஸ்ட் பண்ணுறது, உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ப்ரீ கேஜிலேருந்து ஆரம்பிக்கலாம். அவங்களோட பேசிட்டே இருக்க மாதிரி சேஃப்டின்றது எல்லா ஏஜ்லும் ரொம்ப முக்கியம். இப்போ சில ஸ்கூல்ஸே வந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க, கிளாஸஸ் எடுக்கிறாங்க. பட் கேஜிக்கு ப்ரீ கேஜிக்கெல்லாம் எடுக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல இந்தியாவில். ஸோ உங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தா கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி அந்த குழந்தைங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற அளவுக்கு டீச் பண்ணுங்க. நான் இப்போ நிறைய வாட்டி சொன்ன மாதிரி குளிக்கும் போது சொல்லிக் கொடுக்கலாம், இல்லை இந்த ஸ்விம்மிங் போகிற அந்த டைமில் அந்த குழந்தைக்கு அது ஒரு கான்வர்சேஷனாக இருக்கலாம், இல்லை மற்ற சேஃப்டி மெஷர்ஸ் சொல்லும்போது அது கூட இதையும் கடைசியாக வந்து அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணலாம். இல்லைனா வந்து இந்த மாதிரி டால் வச்சியும் சொல்லிக் கொடுக்கலாம். அது மாதிரி நிறைய இருக்குது. உங்களுக்கு அது எது கம்ஃபர்டபுளோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. கண்டிப்பாக வந்து குழந்தைங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அப்படி சொல்லி கொடுத்து விட்டுறக்கூடாது, அது ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் பண்ணும்போது, ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லும்போது, கொஞ்சம் பெரிய பசங்கன்னா வந்து நம்மளுக்கு ஒரு ஸ்டோரி மாதிரி அவங்களுக்கு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுற மாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக இப்படி செஞ்சீங்கன்னா வந்து குழந்தைங்களோட அப்யூஸை கண்டிப்பாக நம்ம ஸ்டாப் பண்ணலாம். நம்ம வீட்டில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாருக்கும் இதை பற்றி நாலேஜ் வேணும், குழந்தைங்களுக்கும் வேணும். சில குழந்தைங்களுக்குலாம் தெரியவே மாட்டேங்குது அவங்க அப்யூஸ் ஆகுறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அந்த ஒரு ஷைனஸும் அந்த ஒரு ஸ்கேரி திங் அவங்க மனசில் அப்படியே இருக்குது, அது ஒரு மென்டல் ட்ராமாவாகவே இருக்குது. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது அவங்கள ஹர்ட் பண்ணுறதுக்கு, அவங்கள ஸ்கேர் பண்ணுறதுக்கு, இல்லை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி எல்லா குழந்தைங்ககிட்டயும் பாஸ்வேர்டு ஒன்றுன்னு வைங்க. சப்போஸ் அந்த குழந்தைங்க கிட்ட இவங்க த்ரிட்டன் பண்ணுறாங்க, நீங்கள் சொன்னால் அம்மா கிட்ட சொல்லிடுவீங்கன்னா அப்போ அந்த குழந்தைகிட்ட பாஸ்வேர்டு என்னன்னு கேளுங்க சொல்லுங்கள். ஸோ பாஸ்வேர்டை வந்து என்கரேஜ் பண்ணுங்க. ஒரு சின்ன ஒரு பாஸ்வேர்டாக இருக்கலாம், உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு குட் மூமெண்ட்ஸ், என்ஜாயபிள் மூமெண்ட்டாக இருக்கலாம். அதை கூட நீங்கள் ஒரு பாஸ்வேர்டாக வைக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு பாஸ்வேர்டை பற்றி என்னன்னு சொல்லிக் கொடுங்க, அதை என்கரேஜ் பண்ணுங்க. ஸோ அப்போ அந்த ஒரு லூப் ஹோல் இருந்தாலே அப்போ அந்த அப்யூசர் ஸ்டார்டிங் எடுத்தோடனே ஃபார் ஷோர் யாருமே வந்து அப்யூஸ் பண்ண மாட்டாங்க குழந்தைங்களை. கண்டிப்பாக அவங்க அனலைஸ் பண்ணி step by step, step by ஸ்டெப்பாக தான் ப்ரொசீட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேயே வந்து இந்த பாஸ்வேர்ட் மாதிரி நீங்கள் ஏதாவது சொல்லி கொடுத்தீங்கன்னா ஃபார் ஷோர் அந்த அப்யூசருக்கு தெரியும். ஏன்னா எந்த ஒரு அப்யூசருமே ஒரு காமன் பர்சனாக தான் இருப்பான். அவன் வந்து பிடிபடுறது அவனுக்கு இஷ்டம் கிடையாது தான் ஃபார் ஷோர். ஏன்னா இது ரொம்ப அசிங்கம் கூட. ஸோ அதனால அவன் என்ன பண்ணுவான்னா ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி குழந்தைங்கிட்ட ட்ரை பண்ணுவான். அப்போவே அந்த குழந்தைங்க என்ன பாஸ்வேர்டு அப்படின்னு ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா அப்போ அவனுக்கு தெரியும், இந்த குழந்தை கொஞ்சம் விவரமா இருக்கு, வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க போலன்னு சொல்லி ஃபார் ஷோர் அந்த குழந்தைகிட்ட அவன் வரவே மாட்டான். ஸோ அதனால நம்ம கிட்ட தான் இருக்கு நம்ம குழந்தைங்கள எப்படி சேஃபாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருக்கும் வந்து ரொம்ப thanks இவ்வளோ பொறுமையாக என்னோட வீடியோ கேட்டதுக்கு. கண்டிப்பாக வந்து நான் சொன்ன டிப்பெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்க. நம்ம குழந்தைங்கள வந்து நல்லபடியாக சேஃபாக ரெஸ்பான்சிபிளாக வளர்க்க வேண்டியது ஒரு ஒரு பெற்றவங்களோட கடமையும் கூட. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா Practical Priyaவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, bye from Priya.